விஜய் டிவியில் ஒளிபரப்பாகக்கூடிய ஒரு முக்கியமான நிகழ்ச்சி. அந்த நிகழ்ச்சியில தொகுப்பாளினியா இருந்த மணிமேகலை ஒரு வீடியோ போட்டாங்க. அது வைரல் ஆனதுல இருந்து பிரியங்கா விசஸ் மணிமேகலை.
இதில் வந்து பிரியங்கா வந்து விஜய் டிவியினுடைய அவங்க தான் முதலாளியோங்கிற அளவுக்கு சூழ்நிலை இன்னைக்கு மாறி போச்சு. என்னன்னா எல்லா ப்ரோக்ராம்லையும் அவங்க தான் வந்து ஹோஸ்டிங் பண்ணுறாங்க. இப்போ அங்கே செட்டில் ஷூட்டிங் நடந்துகிட்டு இருக்கு. இப்போ பக்கத்து செட்லேருந்து ஒருத்தர் அந்த செட்டுக்கு வந்து அந்த ஷூட்டிங்கை வேடிக்கை பார்க்குற வழக்கம் எல்லாருக்குமே இருக்கும். அப்படி வந்து அவங்க பார்க்கும் பொழுது ஒருவேளை இந்த ப்ரோக்ராம் நல்லா இருக்கு அப்படின்னு தெரிஞ்சதுன்னா இமீடியட்டாக அதை அண்டர்டேக் பண்ணுற வேலையை தான் அவங்க பார்ப்பாங்க. அந்த ப்ரோக்ராமுக்கு நம்ம தான் ஹோஸ்டிங் பண்ணணும்னு நினைப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு கேரக்டர் அவங்க. இவங்க வந்து அதில் ஒரு ஒன் ஆஃப் the participant தான். இவங்களே அந்த ப்ரோக்ராம் ஹோஸ்டிங் பண்ணுற அளவுக்கு மாறிட்டாங்க. ஏற்கனவே அங்கே ஹோஸ்டிங்க்கு வந்த மணிமேகலை வந்து அதை விமர்சனம் பண்ண, நீங்கள் உங்கள் வேலையை பாருங்க, நான் ஏன் வேலையை பார்க்குறேன்னா அவங்க சொல்ல ஆரம்பிக்கும் போது தான் பிரச்சனை ஸ்டார்ட் ஆகுது. இவங்க கொஞ்சம் ரைஸ் பண்ண, அவங்க கொஞ்சம் ரைஸ் பண்ண, ஒரு கட்டத்தில் கண்ணீரும் கம்பளையுமா பிரியங்கா யார்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணாங்கன்னு தெரியல. ஆக மொத்தம் ஒரு பெரிய குழப்படிக்கு பிறகு மணிமேகலை அங்கேருந்து வெளியில் வந்துட்டாங்க.
ஒரு முன்னணி தொலைக்காட்சியா இருக்கக்கூடிய ஒரு தொலைக்காட்சியில ஒளிபரப்பக்கூடிய ஒரு நிகழ்ச்சியில இப்படி ஒரு டாமினேஷன் நடந்திருக்கு. இப்படி வந்து அதுவும் போய் மணிமேகலை நான் நிறைய கம்ப்ளைண்ட் பண்ணேன். ஆனா அதெல்லாம் அவங்க காது கொடுத்து கூட கேட்கல. அப்ப எனக்கான மரியாதை இல்ல. கிட்டத்தட்ட தன்மானம் விசஸ் வருமானம் அப்படிங்கிற மாதிரி போட்டு தன்மானம் தான் எனக்கு முக்கியம் வெளியே வந்துட்டதா இப்ப சோசியல் மீடியால போயிட்டு இருக்கு.
இல்லை, பிரியங்கா தரப்புல தரமாட்டாங்க. அதை நான் வந்து உணர்றேன். என்ன காரணம்னா, பிரியங்கா வளர்ந்ததுலேருந்தே பார்த்தீங்கன்னா நிறைய இந்த மாதிரி நெகட்டிவ் கமெண்ட்ஸ் அவங்கள நோக்கி வந்திருக்கு. அப்போ அவங்களுக்கு அது பழகி போச்சு. நம்முடைய சேனல் வந்து இன்னைக்கு ஒரு பெரிய பிரச்சனைக்குள்ள ஒரு சேனலாக மாறி இருக்கு. இது தொடர்பாக அங்கங்கே விவாதங்கள் நடந்துகிட்டு இருக்கும்போது சேனல் நிர்வாகம் தான் இதில் வந்து இன்னன்னது நடந்துச்சு, இதில் யார் மீது தப்பு அல்லது ரெண்டு பேர் மேலேயுமே தவறு இல்லை, இது அன்எக்ஸ்பெக்டடாக நடந்த ஒரு விஷயங்கிறதையாவது சொல்லணும்.
முன்பு நடந்த நிகழ்வுல பிரியங்கா பேசும்பொழுது அங்க இருக்கக்கூடிய ஒரு ஜட்ஜ் வயதானவர் செஃப் தாமு அவர்கள் சொல்றது, இது ஒண்ணும் அந்த ஷோ இல்ல, இது இந்த ஷோ அப்படிங்கும்போது பாத்தீங்களா எல்லாருக்கிட்டையுமே இவங்க பண்ணியிருக்காங்க. இப்ப இந்த டாமினன்ட் குணங்கிறது இருந்துகிட்டே இருந்துச்சு. இவங்களால பல ஆங்கர் காவு வாங்கப்பட்டாங்க.
நாம் ஒரு விஷயத்தில் சிக்கணும்னா யாரெல்லாம் நமக்கு எதிராக பதிவிடுவாங்கங்கிறது அவங்களுக்கு நிச்சயமாக தெரியும். ஏன்னா அவங்க எல்லாருமே பார்த்துட்டு தானே அவங்க இங்கே வந்திருக்காங்க. ஸோ அதனால் அவங்க அதை எவ்வளோ சீரியஸாக எடுத்துக்கிட்டாங்கங்கிறது நமக்கு தெரியல. ஆனால் சொன்னவர்கள் நிஜமாவே மனம் வேதனைப்பட்டு இப்போ சொல்லிக்கிட்டு இருக்காங்க, பிரியங்காவால் தான் நாங்கள் வெளியேறணுங்கிறத அவங்க ஒவ்வொருத்தருமே சொல்லும் பொழுது அடடா, இந்த புன்னகைக்கு பின்னால் இப்படி வந்து ஒரு பெரிய விஜய் டிவி நிர்வாகம் இதில் என்ன பிரச்சனைங்கிறத அப்படி லேசாக ஒரு விளக்கம், இதில் வந்து இவங்க மேலே தவறு இல்லை, இவங்க மேலே தவறு இல்லை, ஏதாவது அப்படி தவறு நடந்தது தான் எதிர்காலத்தில் இல்லாமல் பார்த்துக்கிறோன்னு ஒரு வார்த்தையை போட்டாங்கன்னா பிரச்சனையே இல்லையே.
மக்களே அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்காங்க பாத்தீங்கன்னா valaipechu Anthanan சார். சார் வணக்கம், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம், சிறப்பாக இருக்கேன்.
இணையதளமே பத்தி எரியுது. நீங்க சொன்ன வீடியோ போல தான் கண்டென்ட் இல்லாம இருந்தவங்களுக்கு ஒரு கண்டென்ட் கிடைச்சிச்சுங்கிற மாதிரி இன்னைக்கு இந்த விஜய் டிவியில் ஒளிபரப்பாகக்கூடிய ஒரு முக்கியமான நிகழ்ச்சி. அந்த நிகழ்ச்சியில தொகுப்பாளினியா இருந்த மணிமேகலை ஒரு வீடியோ போட்டாங்க. அது வைரலானதுல இருந்து பிரியங்கா விசஸ் மணிமேகலை, யார் பக்கம் உண்மை இருக்கு, யார் உண்மையில் நல்லவர்கள் அப்படின்னு கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் வீடியோக்கள் பதிவிட்டாச்சு. ஸோ இருந்தாலும் உங்க என்ன நடந்தது, இப்ப நீங்கள் கேட்ட வரைக்கும் என்ன நடந்தது சார்?
இல்லை, ஆக்சுவலாக இந்த ப்ரோக்ராம் வந்து எல்லாருமே பார்க்குற ஒரு ப்ரோக்ராமாக இருக்குது. முக்கியமாக இந்த சமையல் ப்ரோக்ராம்னா ஆட்டோமேட்டிக்காக எல்லாருக்கும் நாக்கில் எச்சில் ஊறும். இது வந்து கூட கொஞ்சம் கோமாளிகள் எல்லாம் கொண்டு வந்து நிஜமாகவே அந்த காமெடியை என்னால் ரசிக்க முடியலையா என்னன்னு எனக்கு தெரியல. பட்டு பல பேர் விழுந்து விழுந்து சிரிக்கிறதெல்லாம் நான் பார்த்துருக்கேன். முக்கியமாக எங்கள் வீட்டில் பார்த்துட்டே இருப்பாங்க. எப்போவுமே அந்த நிகழ்ச்சி வரும்போது பார்த்துட்டு இருப்பாங்க. பயங்கரமாக விழுந்து விழுந்து சிரிப்பாங்க. நான் அப்படியே பார்த்துட்டு இருப்பேன், என்ன இதுக்கு போய் இவ்வளோ சிரிக்கிறாங்களே அப்படின்ட்டு. ஸோ இதெல்லாம் ஓகே. அப்போ பெரும்பாலானவர்களுடைய மனதை கொள்ளையடித்த ஒரு நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியை நடத்தும் பொழுது இதில் பங்கு பெறுகிறவர்கள் எவ்வளவு கண்ணியமாக பொது வெளியில் நடந்துக்கணுங்கிறது ஒன்று இருக்குது. அந்த நிகழ்ச்சியில் அது நடக்குதா அப்படின்னா இல்லை. இப்போ நம்ம வெளியில் பேசும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, பல பேர் இதை தொடர்ந்து பார்க்குறவங்க இதை ஒரு விமர்சனமாகவே வைக்கிறாங்க. என்னென்னா, இப்போ இந்த இர்ஃபான் மாதிரி ஆட்கள்லாம் உள்ளே வராங்க, இவங்க வந்து அங்கே இருக்கிற சீனியர், ஏற்கனவே விஜய் டிவியில் சீனியராக இருக்கிற ராமர் போன்ற ஆட்களை வந்து ரொம்ப வாயா போயான்னு கூப்பிடுறது, இதெல்லாம் வந்து அவங்க ரொம்ப பொறுமையாக அடங்கி போகிறது, இதெல்லாம் பார்க்குற நமக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஏன்னா ராமரை ரசிக்கிற கூட்டம் ஒன்று இங்கே இருக்குது விஜய் டிவியில். நானே கூட அந்த ஒரு பஞ்சாயத்து ஒன்று நடத்துவாங்களே, அதை நான் பல முறை பார்த்துருக்கேன்.
சொல்லுவதெல்லாம் போய் மேல வைக்காத கையான்.
அதுதான். அதுக்கு பிறகு எனக்கு ராமரே ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சது. ஸோ அப்படிப்பட்ட ஒரு ஒரு சீனியர் அவர். அவரை வந்து இப்போ நேற்று வந்து ஒரு ஒருத்தர் இப்படி விமர்சனம் பண்ணுறாரு அப்படி அவ்வளோ ஒரு ஒரு மாதிரி என்னதான் உரிமை எடுத்துக்கிட்டு பேசினா கூட எல்லாருமே கோடிக்கணக்கான மக்கள் பார்த்துட்டு இருக்காங்கிற ஒரு உணர்வு உங்களுக்குள்ளே இருந்துகிட்டே இருக்கணும்.
அதாவது முன்பு சீனியர்களா இருக்கக்கூடிய விஜய் டிவியின் பழைய ஆட்களை வந்து இவங்க கூப்பிடுற விதத்துல ஒரு மரியாதை குறைவு இருக்குன்றது அது.
ஆமாம் ஆமாம், பொதுவாகவே அது வந்து ஒன்று இருந்தது. அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த பிரியங்கா மணிமேகலை பிரச்சனை. இதில் வந்து பிரியங்கா வந்து விஜய் டிவியினுடைய அவங்க தான் முதலாளியோங்கிற அளவுக்கு சூழ்நிலை இன்றைக்கி மாறிப்போச்சு. என்னென்னா எல்லா ப்ரோக்ராம்லேயும் அவங்க தான் வந்து ஹோஸ்டிங் பண்ணுறாங்க. நம்ம விசாரித்தோம்னா பல தகவல் சொல்கிறாங்க. முக்கியமாக என்னென்னா, இப்போ அங்கே செட்டில் ஷூட்டிங் நடந்துகிட்டு இருக்கு. இப்போ பக்கத்து செட்லேருந்து ஒருத்தர் அந்த செட்டுக்கு வந்து அந்த ஷூட்டிங்கை வேடிக்கை பார்க்குற வழக்கம் எல்லாருக்குமே இருக்கும். அப்படி வந்து அவங்க பார்க்கும் பொழுது ஒருவேளை இந்த ப்ரோக்ராம் நல்லா இருக்குது அப்படின்னு தெரிஞ்சதுன்னா இம்மிடியேட்டாக அதை அண்டர்டேக் பண்ணுற வேலையை தான் அவங்க பார்ப்பாங்க. அந்த ப்ரோக்ராமுக்கு நம்ம தான் ஹோஸ்டிங் பண்ணணும்னு நினைப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு கேரக்டர் அவங்க நினைத்ததை சாதிக்கக்கூடிய ஒரு கேரக்டராக இருக்காங்க. அவங்க என்ன காரணத்தினாலேயோ விஜய் டிவி அவங்க கேட்குறதை எல்லாமே செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி பல பேர் சொல்கிறாங்க. இந்த அந்த எல்லாத்தையுமே கபலீகரம் பண்ணுகிற அந்த குணம் இருக்குல்ல, அது வந்து இந்த நிகழ்ச்சிக்கு வந்துருச்சு. இவங்க வந்து அதில் ஒரு ஒன் ஆஃப் the participant தான். இவங்க அங்கே வந்து இவங்களே அந்த ப்ரோக்ராமை ஹோஸ்டிங் பண்ணுற அளவுக்கு மாறிட்டாங்க. ஏற்கனவே அங்கே ஹோஸ்டிங்க்கு வந்த manimegalai வந்து அதை விமர்சனம் பண்ணேன். நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கள், நான் ஏன் வேலையை பார்க்குறேன்னா அவங்க சொல்ல ஆரம்பிக்கும் போது தான் பிரச்சனை ஸ்டார்ட் ஆகுது. இவங்க கொஞ்சம் ரைஸ் பண்ண, அவங்க கொஞ்சம் ரைஸ் பண்ண, ஒரு கட்டத்தில் கண்ணீரும் கம்பளையுமா பிரியங்கா யார்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணாங்கன்னு தெரில. ஆக மொத்தம் ஒரு பெரிய குழப்படிக்கு பிறகு manimegalai அங்கேருந்து வெளியில் வந்துட்டாங்க. வந்தவங்க சும்மா இல்லாமல் அவங்க ஒரு வீடியோவை போட்டு அதில் என்ன நடந்தது அப்படிங்கிறத ரொம்ப விலாவாரியாக சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. முக்கியமாக பிரியங்கா பேர் அவங்க சொல்லனாலும் அவங்க யாரை சொல்கிறாங்கங்கிறது மக்களுக்கு தெரிஞ்சு போச்சு. அங்கே ஆரம்பிச்சது கலவரம். இதில் சில பேர் உள்ளே வந்து பிரியங்கா வந்து எந்த மாநிலத்தை சேர்ந்தவர், manimegalai எந்த மாநிலத்தை சேர்ந்தவர், manimegalai ஒரு தமிழச்சி, இதை வந்து சும்மா விடக்கூடாதுன்னு ஒரு கூட்டம் இறங்குச்சு பார்த்தீங்களா. பிரச்சனை வேறு மாதிரி ட்விஸ்ட் ஆகி போச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா manimegalai நாளைக்கு கட்சி ஆரம்பித்தா ஒரு பயங்கரமாக ஓட்டு சேகரிச்சிடலாம் போல் இருக்கு. அந்த அளவுக்கு ஆதரவுகள் பெருகிட்டே இருக்குது. இன்னொரு பக்கம் பிரியங்காவை வச்சு செஞ்சிட்ருக்காங்க. பட் விஜய் டிவி நிர்வாகம் வாயை திறந்து பதில் சொல்லணும். ஏன்னா இவ்வளோ பெரிய இஷ்யூவாக போயிட்டுருக்கு. இதை வந்து விளம்பரமாக நினச்சி இவங்க அமைதியாக இருப்பதுங்கிறது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு செயலாக இருக்குது. இவங்க வந்து நாளைக்கே ஒரு விளக்கத்தை கொடுக்கணும். இதில் நடந்தது இதுதான் அப்படின்னு ஒன்று அவங்க சொல்லணும். இல்லைன்னா பிரியங்காவே அவங்க கண்டித்து வைக்கணும். இது ரெண்டில் ஏதாவது ஒன்று உடனடியாக நடக்கணும்.
இப்ப இஷ்யூ இப்படி போயிட்டு இருக்கு. ஆனா அவங்க எப்பவும் போல அப்டேட்டுகளை மட்டும் தான் போட்டுட்டு இருக்காங்க. இப்ப இதற்கான ஒரு விளக்கம் ஒண்ணு தரணும் இல்ல சார். வேணா ஒரு முன்னணி தொலைக்காட்சியா இருக்கக்கூடிய ஒரு தொலைக்காட்சியில ஒளிபரப்பக்கூடிய ஒரு நிகழ்ச்சியில இப்படி ஒரு டாமினேஷன் நடந்திருக்கு. இப்படி வந்து அதுவும் போய் manimegalai நான் நிறைய கம்ப்ளைண்ட் பண்ணேன். ஆனா அதெல்லாம் அவங்க காது கொடுத்து கூட கேட்கல. அப்ப எனக்கான மரியாதை இல்ல. அது கிட்டத்தட்ட தன்மானம் விசஸ் வருமானம் அப்படிங்கிற மாதிரி போட்டு தன்மானம் தான் எனக்கு முக்கியம், வெளியே வந்துட்டதா இப்ப சோசியல் மீடியால போயிட்டு இருக்கு. எந்த ஒரு விளக்கமுமே பிரியங்கா தரப்புலையும் தரல, விஜய் டிவி தரப்புலையும் தரல அப்படின்னா இதை எப்படி எடுத்துக்கிறது?
இல்லை பிரியங்கா தரப்பில் தரமாட்டாங்க, அதை நான் வந்து உணர்றேன். என்ன காரணம்னா பிரியங்கா வளர்ந்ததுலேருந்தே பார்த்தீங்கன்னா நிறைய இந்த மாதிரி நெகட்டிவ் கமெண்ட்ஸ் அவங்கள நோக்கி வந்திருக்கு. அப்போ அவங்களுக்கு அது பழகி போச்சு. ஒருவருடைய வளர்ச்சியில் நெகட்டிவ் கமெண்ட்ஸுங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு இடத்துல இருக்குது. இப்போ நீங்கள் ஒருத்தரை திட்ட திட்ட யாருன்னு பார்க்குற கூட்டம் ஒன்று வரும். ஸோ அப்படி அவங்க வளர்ந்துருக்காங்க. அதை தாண்டி அவங்க மனம் புண்படும்படியாக விமர்சனம் பண்ணவங்கள அவங்க திருப்பி தனிப்பட்ட முறையில் வேணால் சண்டை போட்டுருக்கலாமே தவிர பொது வெளியில் வந்து அவங்க எந்த கருத்தும் சொன்னதில்லை. ஸோ அப்படி இருக்கிறவங்க இந்த மணிமேகலைக்காக ஒரு கருத்தை வெளியிடுவாங்களான்னு எனக்கு தெரியல, அதில் எனக்கு நம்பிக்கை இல்லை. ஆனால் நம்முடைய சேனல் வந்து இன்றைக்கி ஒரு பெரிய பிரச்சனைக்குள்ள ஒரு சேனலாக மாறி இருக்குது. இது தொடர்பாக அங்கங்கே விவாதங்கள் நடந்துகிட்டு இருக்கும்போது சேனல் நிர்வாகம் தான் இதில் வந்து இன்னன்னது நடந்துச்சு, இதில் யார் மீது தப்பு அல்லது ரெண்டு பேர் மேலேயுமே தவறு இல்லை, இது அன்எக்ஸ்பெக்டடாக நடந்த ஒரு விஷயங்கிறதையாவது சொல்லணும். பட் இது வரைக்கும் அவங்க எதுவுமே சொல்லலை.
இப்போ வரைக்குமே விஜய் டிவி தரப்புல எந்த ஒரு விளக்கமும் தரல. ஆனா மணிமேகலை பேசின இந்த வீடியோல இருந்து நெட்டிசன்கள் என்னென்னத்தெல்லாம் எடுப்பாங்கன்னு உங்களுக்கு தெரியும் சார். முன்பு நடந்த நிகழ்வுல பிரியங்கா பேசும்பொழுது அங்க இருக்கக்கூடிய ஒரு ஜட்ஜ் வயதானவர் செஃப் தாமு அவர்கள் சொல்றது, இது ஒன்றும் அந்த ஷோ இல்லை, இது இந்த ஷோ அப்படிங்கும்போது பாத்தீங்களா எல்லாருக்கிட்டையுமே அவங்க பண்ணியிருக்காங்க. இப்ப இந்த டாமினன்ட் குணங்கிறது இருந்துகிட்டே இருந்துச்சு, இவங்களால பல ஆங்கர் காவு வாங்கப்பட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க.
ம்
அதை ஒட்டியே மணிமேகலை போஸ்ட்டு கீழே ஒரு ஒரு ஆங்கரா கமெண்ட் பண்றாங்க. இப்போ இது அடுத்து பூதாகரமா மாறுது இல்ல, இப்ப இப்ப இதுக்கப்புறம் எல்லாருமே வாய்ஸ் அவுட் பண்ணுவாங்க அப்படிங்கிற ஒரு நிலவரமும் போயிட்டு இருக்கேன் சார். அதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அதை பற்றி பிரியங்கா தானே கவலை பண்ணணும். இப்போ அவங்க வந்து எல்லாமே எதிர்பார்த்ததாகவே இருக்குது அவங்களுக்கு. இப்போ நாம் ஒரு விஷயத்தில் சிக்கணும்னா யாரெல்லாம் நமக்கு எதிராக பதிவிடுவாங்கங்கிறது அவங்களுக்கு நிச்சயமாக தெரியும். ஏன்னா அவங்க எல்லாருமே பார்த்துட்டு தானே அவங்க இங்கே வந்திருக்காங்க. ஸோ அதனால் அவங்க அதை எவ்வளோ சீரியஸாக எடுத்துக்கிட்டாங்கங்கிறது நமக்கு தெரியல. ஆனால் சொன்னவர்கள் நிஜமாகவே மனம் வேதனைப்பட்டு இப்போ சொல்லிக்கிட்டு இருக்காங்க, பிரியங்காவால் தான் நாங்கள் வெளியேறணுங்கிறத அவங்க ஒவ்வொருத்தருமே சொல்லும் பொழுது அடடா இந்த புன்னகைக்கு பின்னால் இப்படி வந்து ஒரு பெரிய ஒரு கோர முகம் இருக்கா அப்படின்னு நமக்கு தெரியுது. ஏன்னா பிரியங்காவுடைய ஹோஸ்டிங் வந்து யாருமே வந்து வெறுக்க முடியாது. ஸோ அவ்வளவு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக நமக்கு வந்து எல்லா நிகழ்ச்சியிலையும் நானே இருக்கணும்னு நினைக்கிற அந்த குணம் நமக்கு பிடிக்கலையே தவிர அவங்க அதை சிறப்பாக பண்ணுறாங்கங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அவங்க ஆல்மோஸ்ட் எல்லா விஷயங்களுமே தெரிஞ்சு வச்சுருக்காங்க. ஒரு இசை தொடர்பானதுன்னா அங்கே வர்றாங்க, அப்புறம் வேறொரு சமையல்னா அங்கே வராங்க, அப்புறம் வேறொரு நிகழ்ச்சின்னா அங்கே வராங்க. எல்லாமே வந்து ஓரளவுக்கு அவங்க தெரிஞ்சு வச்சுட்டு அழகாக மேனேஜ் பண்ணுறாங்க. ஸோ இதை வந்து இது கைவந்த கலை, இது அவங்களுக்கு மட்டும், வேறு யாருக்கும் அந்த அளவுக்கு வருமானா டவுட்டு தான். ஸோ அப்படிப்பட்ட ஒருத்தர் இதெல்லாம் நினச்சி மண்டையில் ஏற்றிட்டு கவலைப்பட்டாங்கன்னா இன்னும் ஒரு நிகழ்ச்சியை அவங்களால நடத்தவே முடியாது. ஸோ அவங்க இதெல்லாம் எதிர்பார்த்தவங்க தான் வாங்க பார்க்கலான்னு இன்னும் பத்து பேர் வந்தால் கூட பார்க்குற இடத்துல அவங்க இருக்காங்க. பட்டு நான் திரும்ப திரும்ப சொல்கிறது என்னென்னா, விஜய் டிவி நிர்வாகம் இதில் என்ன பிரச்சனைங்கிறத அப்படி லேசாக ஒரு விளக்கம், இதில் வந்து இவங்க மேலே தவறு இல்லை, இவங்க மேலேயும் தவறு இல்லை, ஏதாவது அப்படி தவறு நடந்தது தான் எதிர்காலத்தில் இல்லாமல் பார்த்துக்கிறோன்னு ஒரு வார்த்தையை போட்டாங்கன்னா பிரச்சனையே இல்லையே.
பிரியங்கா அவர்கள் திறமை இல்லைன்னு சொல்லல, ஒட்டுமொத்தமா நான் மட்டுமே பண்ணணுங்கிறது கொஞ்சம் தவறான பார்வையா இருக்கு. ஏன்னா மத்தவங்களையும் வளர்த்து விடணும், அந்த இடத்த சிலருக்கு விட்டு தரணுங்கிற ஒரு எண்ணம் இருக்கணும். அதை நிர்வாகம் தான் கண்டிக்கணுங்கிறது தான் உங்களோட பதிலா இருக்கு சார்.
ஆமாம் ஆமாம்,
பொறுத்து வந்து பார்ப்போம் சார் என்ன நடக்குது அப்படின்ட்டு. நேரம் கொடுத்ததுக்கு நன்றி சார்.
நன்றி.